அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எங்கள் மாட்டு புல் அறுக்க போகலாம். தோப்பில், மாங்காய் தோப்பில் புல் அறுக்க போகலாம். எல்லாரும் வாங்க. சரி வா, போகலாம். இந்த வாழை பக்கம் கூட எடு. பாருங்க, எங்கள் ஊருக்கு வாங்க. பாரு, மாங்காய் மரத்தில் காய்கள்லாம் தொங்கிட்டு இருக்கு. நாங்கள் மாட்டுக்கு புல் அறுக்கிறோம். மாங்காய் பழம் வேணும்னா சாப்பிடுங்க. மாங்காய் மயிலுக்கெல்லாம் எப்படி கொத்தி வீணாக்கியிருக்குன்னு வந்து பாருங்கள். மயிலுக்கெல்லாம் கொத்தி வச்சிருக்கு, கிளி கொத்துது. அவ்வளோதானே, ஃபுல்லாக இருக்கலாமா? எங்கள் ஊர் ரொம்ப வறட்சியாக கிடக்குது. எங்கள் ஊர் எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.